வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து இப்போ ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம். இந்த ப்ளவுஸுக்கான அளவுகள் மெயினாக நம்ம வந்து ஜஸ்ட்டு பஸ்ட்டு இந்த ரெண்டு அளவுகள் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய அளவுகள் எடுத்திருந்தாலும் ஜஸ்டினுடைய அளவும் பஸ்டினுடைய அளவுலையும் இருந்து வந்து நிறைய அளவுகள் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். கட்டிங்க்கு தேவைப்படக்கூடிய அளவுகளை அதிலிருந்து பிரித்து எடுப்போம். அப்படி பிரித்து எடுக்கிறதுக்கான தேவைப்படக்கூடிய அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னா வந்து முறையாக கற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இப்படி ஒரு கணக்கியல்கள் இருக்குது அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட்டிங் வந்து பண்ணக்கூடிய வழிமுறைகள். அப்போது 30 இன்ச்சு ஒரு பஸ்ட்டு இருக்குது அல்லது ஒரு 36 இன்ச்சு பஸ்ட்டு இருக்குது அப்படின்னா அந்த 36 இன்ச்சு பஸ்ட்டில் இருந்து நாம் பிரிக்கக்கூடிய அளவுகள் என்னென்ன அப்படின்னா 36 divided 2, 36 divided 3, 36 divided 4, 36 divided 6 இப்படிலாம் நம்ம பிரிப்போம் இல்லையா? இப்படி நாம் பிரிப்பதற்கு கையாளக்கூடிய அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்ட் இருக்கு. இப்போ இந்த சார்ட்டினுடைய கணக்குகள் என்னங்கிறத வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கணக்கியல்கள் தேவைப்படக்கூடிய இந்த அளவுகளை எல்லாம் நம்ம கையாளுவதற்கு என்னென்ன பண்ணணும், நம்ம கட்டிங் பண்ணும்போது அதை எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிற அந்த கணக்கியல்களை பற்றின ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதில் சார்ட் வந்து இதில் வந்து 28, 30, 32, 34, 36, 38, 40, 42ன்னு இருக்கு இல்லையா? இதெல்லாம் நீங்கள் எந்த அளவாக வேணாலும் பண்ணிக்கலாம். பஸ்ட் அளவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜஸ்ட் அளவாக எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு அளவு எழுதியிருக்கோம் அப்படின்னா இப்போ செஸ்ட்டு 36, பஸ்ட்டு 38 இப்படி எழுதியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறோம். ப்ளவுஸை கட் பண்ணும்போது இப்போ பஸ்ட்டு வந்து 36, 38 வந்து பஸ்ட்டு. இப்போ பஸ்ட்டு 38 அப்படிங்கும்போது 38 டிவைடட் பை 4 நம்ம இங்கே இதனுடைய உயரம் வைப்போம் இல்லையா? டாட் பாயிண்டினுடைய உயரம் இங்கே டாட் பாயிண்டோட அளவை நம்ம எடுப்போம். இப்போ இந்த டாட் பாயிண்டினுடைய இடம் வந்து டிவைடட் 4 அப்படின்னா 38 டிவைடட் பை 4, இங்கே டிவைடட் பை 4 38க்கு நேரம் பார்த்தீங்கன்னா 9.5. ஸோ இந்த 9.5 வந்து நம்ம இங்கே இந்த இடத்துல வைப்போம். டாட் பாயிண்டோட அளவு 9.5 அப்படின்னு வைப்போம். அப்போது இந்த 38 வந்து 4ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு, 3ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? இப்போ ஃப்ரண்ட்டினுடைய உயரம், இந்த ஃப்ரண்ட்டோட உயரம் வைக்கணும்னா 38 3ஆக டிவைட் பண்ணோம். அப்போ 38 டிவைடட் 3 அப்படிங்கிறது வந்து 38 டிவைடட் 3 இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 12.6. அப்போது 38 12.6ங்கும் போது 12.75 1 பாயிண்ட். இங்கே வந்து 12.75 1 பாயிண்ட். 12 அப்படின்னு இருக்கும்போது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 38க்கு 3 டிவைட் பண்ணும்போது 12 6ன்னு சொல்லும்போது அரை இன்ச்சு 12.5 இன்ச்சு 1 பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்து எடுத்துக்கணும். அப்போ இந்த 12.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு மேலேருந்து நம்ம வந்து இங்கே தையலுக்கு போயிடுவோம், இங்கே கீழேயும் தையலுக்கு போயிடும். இங்கே வந்து நம்ம இந்த 12.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டுங்கிறத வந்து இங்கே நம்ம வைப்போம். 12.5 1 பாயிண்ட் அப்படின்னு வைப்போம் இல்லையா, அதான் டிவைடட் பை 3 அப்படிங்கிறது. அப்போது ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம என்ன அளவுகள்லாம் தேவைப்படும் அப்படின்னா 1/2, 1/3, 1/4, 1/5, 1/6, 1/12, 1/13, இது எல்லாமே இந்த அளவுகள் ஒரு ப்ளவுஸுக்கு நமக்கு வந்து ஃபுல்லாக தேவைப்படும். அப்போது இதுதான் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அளவுகளை எல்லாம் நம்ம இப்போ இது வந்து நம்ம சிம்பிளாக வந்து இதை வந்து பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இது டிப்ளமோ கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுகளுக்காக அந்த கிளாஸுக்காக போடப்பட்ட சார்ட்டு. இந்த சார்ட்டு வந்து விரிவாக வந்து இன்னும் நிறைய இருக்கும், ஸோ எல்லா சைஸ்லேயும் இருக்கும். அது அவங்க கைப்படவே போடுறதுக்காக வந்து நம்ம சாம்பிளுக்கு முதல்ல அவங்களுக்கு வந்து இதை போட்டு காட்டுறோம். ஸோ அப்போ இது வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போதுமே வந்து இந்த சார்ட்டை வச்சுக்கிட்டே நம்ம கட்டிங் பண்ணும்போது நாம் எந்த அளவுகளையும் எந்த அளவு தேவைன்னாலும் அது ஈஸியாக பார்த்துடலாம். அது 38ல் பார்க்கணுன்னாலும் சரி, 36ல் பார்க்கணுன்னாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறோம். இப்போ இங்கே பஸ்டினுடைய அளவு நம்ம இங்கேருந்து வைக்கணும். இங்கேருந்து பஸ்டோட அளவை இங்கேருந்து வைக்கணும். அப்போது பஸ்ட்டு வந்து பேக் பார்ட்டும் இருக்கும், பேக் பார்ட்டினுடைய அளவும் ஃப்ரண்ட் பார்ட்டினுடைய அளவையும் சேர்த்து நம்ம இங்கே வைப்போம். அப்போது பஸ்ட்டு 38 டிவைடட் 2 தேவைப்படும். அப்போது ஃபஸ்ட்டு டிவைடட் பை 2 அப்படிங்கும்போது இங்கே பஸ்ட்டு டிவைடட் பை 2 1/2, 1/2 தேவைப்படும் போது 38ல் பாதி 19. அப்போ இந்த 19ங்கிறது நமக்கு 1/2 இங்கே தேவைப்படும். இப்போ அதே இது இப்போ டாட் பாயிண்ட் இங்கேருந்து ஒரு டாட் வைக்கிறோம் அப்படி. இப்போ இந்த டாட்டை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த டாட்டினுடைய அளவு நம்மளுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த டாட்டோடைய அகலம் நமக்கு எவ்வளோ வேணும், அல்லது டாட்டினுடைய உயரம், இந்த உயரம் எவ்வளோ வேணும், அகலம் எவ்வளோ வேணும். அப்போ இது நம்ம பார்க்கணும்னா டாட்டினுடைய உயரத்தை பார்க்கும்போது பஸ்ட்டு டிவைடட் பை 12 நமக்கு தேவைப்படும். அப்போது 38க்கு நேரம் 1/12 பார்த்தீங்க அப்படின்னா 38க்கு 3.1. அப்போ 3.1 வந்து நம்மளுக்கு இங்கே தேவைப்படும். இந்த 3.1ல் நம்ம டாட்டுக்கு அளவு எவ்வளோ வைக்கணும், இதில் ப்ளஸ் பண்ணுறோமா மைனஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது வந்து நாம் இங்கே பார்க்குறதுக்கு இந்த அளவை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த சார்ட்டில் பார்த்தோன்னா அதனுடைய அளவு தெரியும்.
இப்போது இதே மாதிரி அத்தனை அளவுகளுக்கு இப்போ 28 to 42 வரைக்கும் இருக்குது. இந்த சார்ட்டை விரிவாக வந்து நம்ம கைப்படவே வந்து டிப்ளமோ கோர்ஸில் வந்து அவங்க அவங்க கைப்படவே வந்து இதே மாதிரி டைம் டேபிள் வந்து இந்த சார்ட்டை அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்போ அவங்க கைப்படவே வந்து அந்த சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி எழுதும் போதே என்னென்ன அளவுகள்லாம் தேவைப்படுதுங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து மைண்டில் வந்து ரெக்கார்ட் ஆயிரும். அப்போ கட்டிங்க்கு போகும்போது வந்து ஒரு அளவை வைத்து கட் பண்ண போகும்போது எந்தெந்த அளவுகள்லாம் தேவைப்படுதோ அந்த டிவைட் மெத்தட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு வேலைகள் செய்ய செய்ய பழக பழக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர வர டக்கு டக்குன்னு வந்து அந்த வேலைகளை செய்வதற்கு இந்த சார்ட்டு வந்து உபயோகமாக இருக்கும். இது நம்ம டேபிள் பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை இன்னும் ஃபுல்லாக விரிவாக வந்து நாமளே எழுதி வச்சுக்கும் போது எந்த அளவுகளுக்கு வந்து அளவு பார்க்குறதா இருந்தாலும் இங்கே ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி எந்த அளப்பும் ஒரு ப்ளவுஸுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா 1/2, 1/3, 1/4, 1/5, 1/6, 1/12, 1/13 இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத தான் வந்து நம்முடைய வகுப்புகளில் வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து துல்லியமான முறையில் நம்ம வகுப்புகள்லாம் எடுத்துகிட்ருக்குறோம். இந்த சார்ட்டை வந்து பார்த்தோம். இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய இந்த அளவுகள் எல்லாத்தையும் பார்த்தோம் இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது இப்போ தொடர்ச்சியாக அடுத்து நம்ம வந்து ஒரு நிறைய பிகினர்ஸ் புதிதாக பழகக்கூடியவர்களும் சரி நிறைய பேர் வந்து கேட்கக்கூடியது என்னென்னா கிராஸ் கட் ப்ளவுஸ் போடுங்க, கிராஸ் கட் ப்ளவுஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறது வந்து லைனிங் இல்லாமல் சிங்கிளாக வந்து ஒரு வாயில் மெட்டீரியலில் வந்து தைக்கும்போது அதுக்கு தான் வந்து கிராஸ் போடுவோம் ஃப்ரண்ட் தட்டு வந்து. ஆனால் நீங்கள் லைனிங் ப்ளவுஸை வந்து கிராஸாக போடும்போது வந்து அந்த கிராஸ் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம போடுறதில்ல. கஸ்டமர் வந்து கிராஸ் கட்டிங் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் நல்லா இருக்கும்னு ஒரு மைண்ட் செட் வந்துடும் அவங்களுக்கு. அப்போ கிராஸ் கட்டிங் வேணும்னு கேட்குற கஸ்டமருக்கு நம்ம கிராஸ் கட்டிங் போட்டுடுறோம். ஆனால் அதனால் எதுவும் பயன் இருக்குமான்னு சொல்லி சொன்னால் வந்து நிச்சயமாக கிடையாது. பட் ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடுறதுலேயே நல்ல ஃபிட்டிங் இருக்கும். ஆனால் வந்து கஸ்டமருடைய மைண்ட் செட்டுக்காண்டி தான் நம்ம இந்த கிராஸ் கட்டிங் போடுறோம். ஸோ நிறைய பேர் அது கேட்கறதுனால நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரெயிட் கட்டில் வந்து 30லேருந்து 42 வரைக்கும் தொடர்ச்சியாக நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இப்போது இதுக்கு அடுத்து இதனுடைய தொடர்ச்சியாக வந்து கிராஸ் கட்டிங் வந்து 30 சைஸில் இருந்து 42 வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போடுவோம். இப்போது ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுவதற்கு தேவையான அளவுகள் என்னென்ன தேவைப்படும்னு ஷார்ட்டாக இந்த இதில் சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த ப்ளவுஸ் கட்டிங்க்கு நம்ம அடுத்தடுத்து போகும்போது இந்த சார்ட்டில் இருந்து எந்தெந்த அளவுகளெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய கட்டிங்களில் பார்ப்போம். இந்த சார்ட்டெல்லாம் பயன்படுத்தி செய்யக்கூடிய வழிமுறைகளை தொடர்ச்சியாக நம்முடைய வகுப்புகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்த இந்த சார்ட்டு வந்து நிறையா டெய்லர்ஸுகள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வேலையை நமக்கு தெரிஞ்சு அதை வச்சு செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் அடுத்த அப்டேட்டுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் வந்து அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போது முதல்ல வந்து நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வந்து முழு நுட்பமாக அத்தனை வேலைகளையும் மிக சிறப்பாக செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருந்தால் மட்டுமே தான் நம்ம அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையாக வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து இந்த தையல் துறையினுடைய நிலைமை எந்த சூழலாக எந்த விதமான வடிவமைப்புகளாக வந்தாலும் அதை கையாளக்கூடிய திறமை வந்து நம்மக்கிட்ட அப்போ தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நுட்பங்களை வந்து நம்மளுடைய வகுப்புகளில் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இப்போது 11வது பேட்சுக்கு 2 மந்த் கோர்ஸ் 11வது பேட்ச் வந்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பதிவுகள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதற்கு முன்பாக ஒரு ஃப்ரீ கிளாஸ் ஒன்று இலவச வகுப்பு ஒரு நாள் வகுப்பு நடக்கும். அதற்கு இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பரில் வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. டிப்ளமோ கோர்ஸ் வந்து 3வது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. டிப்ளமோ இன் ஃபீமேல் கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெண்களுக்கான உடைகள், அதில் வந்து ப்ளவுஸு, சுடிதாரு, யூனிஃபார்ம் சுடிதார்களுக்கான கோட்டு, லேடிஸ்க்குரிய ஷர்ட்டு, பேண்ட்டு, சுடிதாரினுடைய எல்லா வகையான பேண்ட்டு, இது எல்லாமே வந்து அதுக்கான சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுப்போம். டிப்ளமோ கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறவங்களும் வந்து இந்த நம்பரில் இருக்க வந்து காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வந்து அடுத்து இந்த சார்ட்டெல்லாம் வச்சு இதில் இருக்க அளவுகளை நம்ம எப்படி பயன்படுத்தி ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறோங்கிறத தொடர்ச்சியான வீடியோவாக வந்து 30 சைஸ்லேருந்து 42 வரைக்கும் cross cutting blouse cutting video வந்து நம்ம தொடர்ச்சியாக போட போகிறோம். எல்லாருமே பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளை.